அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு இந்த பேச வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், கடைசி அக்குர்ணில் ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு அனர்த்தம், அதாவது தீயினால் ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு அனர்த்தம் தான் நான் இப்போ பேச வந்திருக்கிறேன். akurana இது வந்து அக்குர்ணில் ஏ இருக்கக்கூடிய மிலானோ வர்த்தகத்துக்கு மட்டும் இந்த நஷ்டமோ அல்லது கவலையோ இல்லை. இது வந்து முழு அக்குர்ணைக்குமே தான் இந்த கவலை நஷ்டம் எல்லாமே. அக்குர்ணைக்கு மட்டும் இல்லை, பொதுவாக இது வந்து அக்குர்ணைய சூழால இருக்கக்கூடியவங்க, அதே போல மிலானோ ஃபுட்டுக்காக ஏங்கக்கூடிய நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அந்நிய மக்கள் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க மிலானோ ஃபுட்டுக்காக ஏங்கக்கூடியவங்க. அதே போல ஃபொரின்ல இருந்து ஏங்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க மிலானோக்காக வேண்டி, மிலானோடைய ஃபுட்டுக்காக வேண்டி. இது ஃபுட்டுக்காக வேண்டின்னு மட்டுமில்லை, akurana மக்களுடைய நல்ல குணங்கள், akurana மக்களுடைய நல்ல செயல்பாடுகள், நடத்தைகளை வச்சுதான் அந்த அளவுக்கு மாஷா அல்லா மிலானோ ஓனர்ஸ்கள் எல்லாருமே தங்கங்கள்னு சொல்லிலும், அதே போல் akurana மக்கள் எல்லாருமே தங்கங்கள். நான் வந்து இப்போ ஆரம்பத்திலேயே தங்கங்கள்னு சொல்லிட்டேன். நான் இன்ஷா அல்லா விஷயத்துக்கு வாரேன். எப்படின்னு சொன்னால், வாங்க நாங்கள் காணொலி வைப்போம், காணொலியில் போய்த்து எல்லாத்தையுமே விழாவாரியாக பேசுவோம். ஓகே கைஸ், என்னன்னு சொன்னால் நீங்கள் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, Vasantham Tv யில் ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி கொண்டிருக்குது. அதாவது Vasantham Tv யில் அதாவது அக்குர்ணில ஏற்பட்ட இந்த விபரீதத்தை வச்சு ஒரு பெரிய ஒரு நாடகமே ஆடிட்டாங்க. நீங்கள் எல்லாரும் பார்த்த ஒரு விஷயம் தான் இதுவும் கூட. அவங்க வந்து ட்ரெண்ட் ஆகிறதுக்காக வேண்டி அவங்களோட சேனல், அதாவது அவங்களோட அந்த TV Vasantham TV அவங்களோட சேனல் இது வந்து பிரபலமாகிறதுக்காக வேண்டி இல்லாத பல குற்றங்களை, குறைகளை வந்து பொய்களை வந்து பேசியிருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்கணும் அவங்கள, அவங்களோட சேனலை எல்லாத்தையும் அல்லாஹ் பாதுகாக்கணும். அதில் வந்து பேசிய மக் பேசியர் வந்து அந்நிய மக்களோ அல்லது வந்து அந்நியவரோ யாருமே இல்லை. அவரும் வந்து எங்களோட ஒரு சகோதரர் தான் பேசியிருக்கிறாரு. அவர் வந்து எதை வச்சு எப்படி வச்சு பேசினாரோ தெரியும், அவருக்கு வந்து akurana மக்களோட என்ன கோபம் இருக்கிறதோ தெரியும், akurana மக்களால் அவர் வந்து எந்த எந்த ரீதியில பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ தெரியும். அவர் வந்து ஏன் அப்படி பேசினார்னு சொன்னா ஆஹ் அதை அவர்கிட்ட தான் கேட்டுக்கொள்ளணும், ஏன் இப்படி பேசியிருக்கிறாருன்னு. கட்டாயமாக அவர் வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். இப்ப மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி கொண்டிருக்குது. அவர் வந்து பேசிய விதம் வந்து எப்படின்னு சொன்னா, ஆரம்பத்துல அக்குர்ணையில வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மிலானுக்கு ஏற்பட்ட இந்த தீ விபத்து அதுல தொடங்கி எங்களோட ஹாஜியார்மார்களை வரைக்கும் வந்து அதிலே போல akurana முழு அக்குர்ணைக்குமே ஏசின மாதிரி தான் பேசியிருக்கிறாரு. akurana வந்து ஒரு சிறு மக்கள் பேசப்படுது. ஆனா akurana மக்கள் வந்து அப்படி இல்லை. அதாவது akurana மக்கள்கிட்ட வந்து அந்த தன்மைகள் இல்லை, akurana மக்கள்கிட்ட வந்து அந்த குணங்கள் இல்லைன்ற ரீதியில பேசியிருக்கிறாரு. இது வந்து நீங்க முழு உலகத்துக்குமே இந்த காணொலியை நீங்க அனுப்பினாலும் சரி, ஏன்னு சொன்னா akurana மக்கள் எப்படியாப்பட்ட மக்கள்னு முழு உலகமும் கூட சொல்லும். அல்லாஹ்க்கு தெரியும் akurana மக்கள் எப்படியாப்பட்டவர்கள். அக்குர்ணையில இருக்கக்கூடியவங்க வந்து akurana அக்குர்ணன்னு மட்டுமே பார்க்க மாட்டாங்க, பிறர்கள்னு வரக்கொலைக்கு அக்குர்ணைய தாண்டி டக்குன்னு பேய்த்திருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் உள்ளவர்கள் தான் akurana மக்கள். அக்குர்ணையில இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் நல்லா வாழணும்னு இல்லை. akurana மக்கள் வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னா நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப வந்து ஒரு குறை ஒன்று வெளியாகிருச்சு தானே, அதனால அக்குர்ணையில இருக்கக்கூடிய பல நலவுகள் எல்லாருமே இப்ப எல்லாமே வெளியாகும் இன்ஷா அல்லாஹ்.
நான் சொல்லித்தான் ஆகணும்னு இல்லை. இப்ப இந்த Hafas செஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து ஆரம்பத்துல பேசியிருக்கிறாரு வந்து இது வந்து இயற்கையாக அல்லாஹ்வுடைய கோப பார்வையா இருக்குமோ அல்லது வந்து அல்லாஹ்வுடைய தண்டனையா இருக்குமோ அப்படின்ற ரீதியெல்லாம் பேசியிருக்கிறார். ஏன்டா akurana மக்கள் ஒரு பாவி என்ற akurana மக்கள் எல்லாருமே ஒரு பாவம் செய்யக்கூடிய மக்களாகத்தான் அவர் கணக்கெடுத்திருக்கிறாரு. அவருக்கு என்னதான் பாவம் செஞ்சோ தெரியும் akurana மக்கள். ஆஹ் அதே போல எங்கால பக்கம் எப்படி பக்கம் திரும்பி நின்றாலும் அக்குர்ணையுடைய பேச்சுக்கள் akuranaன்ற கதைகள் தான் அவருக்கு காதை கேட்குதுன்ற ரீதியில அவர் பேசியிருக்கிறாரு. இது வந்து நிச்சயமாக akurana மக்களுடைய பேச்சுக்கள், அதே போல akuranaன்ற பேர் அடிபடும். ஏன்னா நிச்சயமாக சத்தியமாக என்னென்றா akurana மக்கள் இல்லாத ஏரியாக்களும் இல்லை, அதே போல akurana மக்கள் இல்ல அந்த நலவுகள் செய்யாத இடங்களும் இல்லை. akurana மக்கள் மாஷா அல்லாண்டு எந்த ஏரியாவுக்கு போனாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி நலவுகளை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அதுல akurana மக்கள் மட்டும் இல்லை, பலதரப்பட்ட ஏரியாக்கள் இருந்து ஒன்றாக சேர்ந்து akurana மக்களோட சேர்ந்து இயங்குறாங்க. அதே போல akurana மக்கள் பலதரப்பட்ட ஏரியாக்கள் ஒன்றாக சேர்ந்து இயங்குறாங்க. akurana மக்கள் வந்து தனிப்பட்ட ரீதியிலும் செய்யறாங்க, கூட்டாகவும் சேர்ந்து செய்யறாங்க. இதை வந்து நீங்களும் இந்த Hafas நீங்க பேசினீங்களே, நீங்களும் ஒரு அறிஞ்ச ஒரு விஷயம் தான் இது akurana மக்களை பத்தி. ஆனா akurana மக்களை பத்தி எந்த ஒரு கோபத்துல நீங்க பேசினீங்களோ தெரியா, ஆனா நீங்க எந்த ஊடகத்துல, அதாவது ஊடக தர்மத்தை நீங்க பாதுகாத்திருக்க வேண்டும். ஆனா இந்த நீங்க நாக்குக்கு முள் இல்லைன்னு சொல்லுவாங்களே, நரம்புகள் இல்லைன்னு சொல்லுவாங்களே, எந்த ஒரு விஷயமும் இல்லாம நீங்க பேசிட்டீங்க. ஆனா நீங்க வந்து எந்த ஊடகத்துல நீங்க எந்த டைம்ல எப்படி பேசினீங்களோ akurana மக்களுடைய குறைகளை, akurana மக்கள் எல்லாரையும் ஆஹ் கவலைக்கு உள்ளாக்கினீங்களோ, அதே போல நீங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை, இப்ப நீங்க லேசா ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வாட்ஸ்அப் ரீதியில நீங்க அனுப்பி கொண்டிருக்கிறீங்க மன்னிப்பு கேட்டு. ஆனா அப்படி செய்ய வானம், நீங்க அப்படி செய்யறதுல வந்து akurana மக்களுடைய கோபம் வந்து ஆறப்போறது இல்லை. ஆனா நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் வந்து நீங்க எந்த ஊடகத்துல நீங்க எப்படி பேசினீங்களோ அதே மாதிரி அந்த டைம்ல போயிட்டு akurana மக்களுக்காக வேண்டி நீங்க மன்னிப்பு கேட்கணும். ஏன்னு சொன்னா ஒரு ஊடகத்தால ஒரு மீடியாவால இல்லாத ஒன்றை உண்டாக்கவும் மேலும், இருக்கக்கூடிய ஒன்றை அழிக்கவும் மேலும், ஒருத்தனை நல்லவனாக்கவும் மேலும், ஒருத்தனை நல்ல ஒருத்தனை வந்து கெட்டவனாக்கவும் மேலும் மீடியாவால நீங்க செஞ்ச ஒரு விஷயம் வந்து இந்த முழு அக்குர்ணைக்கும் கெட்ட பேர் எடுத்து எடுத்து தந்துட்டீங்க. நானும் வந்து அக்குர்ணன்ற ரீதியில அக்குர்ணன் akuranaன்ற ரீதியில நானும் பேசுறேன். எனக்கும் சரியான கோபமா இருக்குது. நீங்க வந்து என்ன விட பெரிய ஒரு ஆளா இருக்கலாம், ஆஹ் இருந்தாலும் என்னை விட சின்ன பொடியமா இருக்க கூட இந்த akuranaன்ற ரீதியில நீங்க அக்குர்ணைய மட்டம் தட்டி பேசினன்ற ரீதியில எல்லாருக்குமே கோபமா தான் இருக்குது. அதனால நான் கேட்டுக்கொள்றேன் என்னன்னா, நீங்க கட்டாயமாக நீங்க akurana மக்களுக்காக வேண்டி செய்ய வேண்டிய ஒரு வேலை akurana மக்களுக்காக வேண்டி செய்ய நீங்க செய்ய வேண்டிய வேலை நீங்க செஞ்சதுக்காக வேண்டி நீங்க akurana மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாகணும். நீங்க செஞ்ச இந்த குற்றத்துக்காக வேண்டி akurana மக்கள்கிட்ட இந்த மீடியால நீங்க எந்த மீடியால பேசினீங்களோ அதே மீடியால பத்தி பப்ளிக்ல மன்னிப்பு கேட்டாகணும். அதே போல நீங்க இதுக்கு போற அக்குர்ணையை பத்தி தேடி ஆராய்ஞ்சு கொஞ்சம் படிச்சு கொள்ளுங்க. akurana மக்கள் வந்து எப்படியாப்பட்டவர்கள், akurana மக்களால வந்து யாருக்கு எந்தெந்த தீங்கு நடந்திருக்குது, அதே போல அக்குர்ணையால எந்தெந்த ஊருக்கு பிரயோசனம் நடந்திருக்குது. கட்டாயமா நீங்க இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பீங்க, akurana மக்களும் பார்த்து கொண்டிருப்பீங்க, அதே போல பிற ஏரியா மக்களும் பார்த்து கொண்டிருப்பீங்க. akurana மக்களால ஆஹ் நிறைய ஏரியாவுக்கு மாஷா அல்லாஹ் நலவுகள் நடந்திருக்குது. அதே போல நிறைய தனிப்பட்ட ரீதியில் நலவுகள் நடந்திருக்குது. நீங்க அந்த நலவுகளை நீங்க சொல்ல தேவையில்லை. akurana மக்கள் எப்படியாப்பட்டவர்கள் நீங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லுங்க, கட்டாயமா நீங்க சொல்லுங்க akurana மக்கள் எப்படியாப்பட்டவர்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. அதே போல ஆஹ் இதுக்கு போறோம் இதுக்கு பின்னால இந்த மாதிரி விஷயங்கள்ல பேசும்போது நாங்க எங்களோட புத்தி யோசனை, அதாவது எந்த ஒரு புத்தி யோசனையும் இல்லாம நாங்க நடந்து கொள்ளக்கூடாது. நாங்க எந்த இடத்துல எப்படி பேசினோம்னு சொன்னாலும் கூட நாங்க கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேணும். ஏன்னு சொன்னா கொட்டின அரிசி மரிகளை கூட புறக்கி எடுத்துடலும், ஆனா போட்ட வார்த்தையை வந்து திருப்பி எடுத்துக்கொள்ளவே இல்லை. இதெல்லாம் வந்து பொதுவாக நாங்க படிச்சிருக்கிறோம். ஆஹ் நீங்க இப்ப தேவையில்லாத வார்த்தைகளை வெளியாக்கி இருந்தாலும் கூட akurana மக்கள் வந்து இதுவரைக்குமே எந்த ஒரு தேவையில்லாத வார்த்தைகளையும் வச்சு உங்களுக்கு பேசல. நீங்க பேச வச்சிரவானம். நீங்க லேட் படுத்தி கொண்டு இருக்காம எவ்வளவு சீக்கிரமா உங்களுக்கு மன்னிப்பு கேட்கணுமோ அவ்வளவு சீக்கிரமா நீங்க மன்னிப்பு கேட்டுருங்க, பகிரங்கமாவே மன்னிப்பு கேட்டுங்க. ஆஹ் ஏண்டா இது வரைக்குமே மௌனம் காத்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்கிறீங்க, akurana மக்கள் வந்து அதாவது akurana வந்து சிறு மக்கம், அதுல வாழக்கூடிய மக்கள் வந்து அப்படி இல்லைன்ற ரீதியில பேசியிருக்கிறீங்க. ஆனா எப்படின்னா akurana மக்கள் எந்த பக்கம் எப்படி உறைஞ்சாலும் கூட அவங்க தங்கங்கள் தான், akurana மக்கள் தங்கங்கள் தான், அதை நான் சொல்லுவேன். ஆஹ் ஏண்டா akurana மக்களுக்கு akurana மக்களால மட்டும்தான் பிரயோசனம், அதாவது akurana மக் வந்து akurana மக்களுக்கு மட்டும் நான் பிரயோசனம் செஞ்சு கொண்டிருக்கிறேன்னு நீங்க நினைக்க வேணாம். akurana மக்கள் எல்லா ஏரியாவுக்கும் எல்லா இடங்களுக்கும் வந்து எல்லாருக்கும் பிரயோசனத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதே போல இன்னொன்று சொல்றீங்க கடைசியா எப்படின்னா, akurana ஜெமியா வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு நிறுவனம். இன்ஷா அல்லாஹ் அந்த பலம் வாய்ந்த நிறுவனம் வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக வேண்டிய ஒரு பெரிய ஒரு நடவடிக்கை ஒன்று எடுக்கும். அதுக்கு முன்னால நீங்க akurana ஜெமியாவோட பேசியாலும் சரி எப்படியா இருந்தாலும் சரி, நீங்க akurana மக்களோட விஷயத்துல வந்து நீங்க போட்ட கரு போட்ட வார்த்தைகளை திருப்பி எடுத்துக்கொள்ளலாம் இருந்தாலும் நீங்க பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு சரி akurana மக்களுடைய கோபத்தை வந்து தணிச்சிருங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில திரும்ப மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.